ஹாய், இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. நைட் எல்லாமே நல்ல மழை, அதனால் நல்ல கிளைமேட் கூலிங்காக இருந்துச்சு. காலையில் எழுந்ததும் மாடு எல்லாமே கட்டுத்தறி மாற்றி கட்டியாச்சு. இன்றைக்கி என்ன குக் பண்ணியிருக்கேன்னா, சாப்பாடு, கேரட் பொரியல், கொஞ்சமாக சேமியா கேசரி கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சேமியா கேசரி பண்ணியிருந்தேன். கடையில் தயிர் வாங்கி சாப்பிட்டாச்சு. சந்தையில் பாவக்காய் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அதை கட் பண்ணி காய வச்சா செய்யும்போது கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கையோட கட் பண்ணி எடுத்து காய வச்சுட்டேன். ஒரு குருவி எப்படி தண்ணியில் விழுந்தான்னு தெரியல, பாவம் தண்ணியில் விழுந்துட்டா. நல்லா குளிரில் மிதந்துட்டு இருந்தா. ஓடி போய் பார்த்து தூக்கிட்டு வந்தோம். எடுத்து கையில் வச்சுருந்தோமா, அது பறக்கவே இல்லை. சரி குளிரில் தான் பறக்கிற அப்படின்னு சொல்லிட்டு டவல் வச்சு நல்லா ஈரத்தை எல்லாம் தொடச்சி விட்டாச்சு. தொடச்சி விட்டுட்டு சரி பசிக்கும் கொஞ்சம் இரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரை எல்லாமே கொடுத்தோம். கையில் வச்சு தான் கொடுத்தோமா, அது சாப்பிடல. சரி கையில் இருக்குது அதனால் பயந்துட்டு சாப்பிடலையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோழி கூண்டில் விட்டு பார்த்தோம். அப்பயுமே அவள் சாப்பிடல. குளிரில் கொஞ்சம் நேரம் நடுங்கிட்டு இருந்தா. சரி குளிராக இருக்கிறனால சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளியில் எடுத்து கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம். அவளாவே அப்புறம் பறந்து போயிட்டா. இன்றைக்கி டே இந்த குருவியோட தான் போச்சு.